ஒரு பையன் நான் சாக போறேன்னு நிக்கிறான். ட்ரெயின் வரும்போது செத்துருவேன். வீட்டுக்கு வீட்டுக்கு ஆப்போசிட்ல ரயில்வே தண்டவாளம், அங்க போய் நிக்கிறான். இந்த ட்ரெயின் வரப்போது நான் உள்ள தலையை கொடுக்க போறேன், சாக போறேன்னு நிக்கிறான். அந்த அம்மா எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, அந்த அம்மா தடுக்க முடியல. பாஸ்டருக்கு போன் பண்றான், ஐயா சீக்கிரம் வாங்க ஐயா, பக்கத்துல தான் சர்ச்சு, பாஸ்டர் இருக்கிறார், ஐயா சீக்கிரம் வாங்க ஐயா, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாயா, அவன் சாகணும்னு நிக்கிறாயா, தற்கொலை எண்ணத்தோடு நிக்கிறாயா, எப்படியாவது அவனை காப்பாத்துங்க ஐயா, ட்ரெயின் வர்றதுக்குள்ள வந்துருங்க ஐயா, அவனுக்கு உதவி செய்யுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே பாஸ்டர் வேகமா து- ஏன்னா பயந்து பதஷ்டத்தோட வந்து அவனை ஒரு வழியா காப்பாத்தியாச்சு. கையை காலை பிடிச்சி இழுத்து அவனை காப்பாத்தி, இந்த தீர்மானம் எடுக்க காரணம் என்ன? நீ நல்ல வாலிப பையன், நீ நல்ல பிள்ளையா தானே இருந்த, நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை தானே, உனக்கு இப்படி ஒரு எண்ணம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நான் என்ன சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட இந்த ஏத்தாப்புலாம் தண்டவாளுக்கு போய் சாப்பிடா அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு அந்த வார்த்தையை நிறைவேற்ற முயற்சி. யாருடைய வார்த்தையை? அம்மாவுடைய வார்த்தை. செத்து தொலைடா. இஷ்டத்துக்கு நம்ம திட்டிடுறோம், இஷ்டத்துக்கு நம்ம சபிச்சிடுறோம். ஆனா வாயின் வார்த்தைகள்ல பவர் இருக்குது. Tongue has the power over death and life. வார்த்தைகளை குறித்து கவனமா இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.